ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என்று அலைந்து திரிந்து நமக்கு உடலும் சொந்தமில்லை உயிரும் சொந்தமில்லை என்று பட்டினத்தார் அருள்மொழி வாக்குகள் உண்மை என்றாலும் இதை இங்கு உணர மறுக்கிறார்கள். காரணம், பற்று அற்றவர்களுக்கு பொருந்தும் இந்த வார்த்தைகள், பற்று உள்ளவர்களுக்கு பொருந்தாது என்று இங்கு உள்ளவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். பட்டினத்தார் பற்று அற்று உள்ளதனால் மக்களுக்கு கூறினார். ஈ எறும்பு போன்ற இனிப்பை தேடுபவர்களே இங்கு அதிகம் பேர். கசப்பான ஆரோக்கியம் தேடமாட்டார்கள். இது சத்தியமான ஒன்று. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவிமுருகன்.